அன்பிற்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் உமர் காலித் என்கிற ஒரு மாணவரை டெல்லியில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பயின்று மாணவர்களுடைய தலைவராக இருந்த அந்த நபர் குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று நல்ல வார்த்தைகளை சொல்லி மக்களிடம் புரட்சியை எதிர்பார்த்தவர். அவர் பேசிய வார்த்தைகள் என்னவெனில், நீங்கள் எவ்வளவு தடுத்தாலும் அடித்தாலும் நாங்கள் என்ன செய்வோம், ஜனநாயகத்தை மீறுகிற செயலை செய்ய மாட்டோம், அகிம்சையான வழியில் போராடுவோம், நீங்கள் துப்பாக்கி எடுத்து சுட்டால் நாங்கள் தேசிய கொடியை ஏந்தி உயிர் நீப்போம், இந்த தேசத்தை அவமானப்படுத்த மாட்டோம் என்கிற கருத்து உட்பட பல நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியில் சொல்லி போராடிய ஒரு சமூக போராளி. இந்த அயோக்கிய பாஜக அரசு அவரை கைது செய்தது. 2020 ஓரிரு மாதங்களில் அவரை கைது செய்து நேற்றைய தினம்தான் அவரை பிணையில், அதாவது அவர் ஒரு தண்டனை கைதி இல்லை, வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படவில்லை, அதற்கான சட்டமும் இல்லை. உப்பா சட்டம் UAPA அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இந்தியாவுடைய கடுமையான சட்டம் இன்றைக்கு அதுதான். தடா படா படாவெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சட்டம் அது. அதை கொண்டு அவரை கைது செய்து அவருக்கு பிணையில் வெளியே வருவதற்கு பல தடைகள். இல்ல அவரை பிணையில விடக்கூடாது, பிணையில விடக்கூடாதுன்னு சொல்லி பிணையின் பெயில் எப்படி விடுவாங்க? ஓகே, இதுக்கப்புறம் பெயில் ஜாமீன் தந்துடுறோம், ஒரு கண்டிஷன்ஸ் கொடுப்பாங்க, இந்த ஊரை விட்டு போகக்கூடாது, வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, இன்ன மாதிரி எங்கேயாவது போறதா இருந்தா அப்படின்னு சில அந்த வழக்குக்கு தகுந்த மாதிரி சில கண்டிஷனோட பெயில் கொடுப்பாங்க. கண்டிஷன் பெயில்னு அதான் அர்த்தம் இல்லையா? அது எப்படிக்கும் வழக்காடலாம், வெளியில இருந்து அவர் பாட்டு சுதந்திரமா வழக்காடலாம். இவருக்கு அதுவும் இல்லை. இப்ப கொடுக்கப்பட்டது எப்படி, என்னமோ தண்டனை கைதிக்கு பரோல்ல அனுப்புவாங்கல்ல, ஏதாவது இறப்பு பிறப்புன்னா வீட்டுக்கு வந்துட்டு 2 பிசியோட வந்துட்டு திரும்ப போயிடணும், லீவ் மாதிரி. அந்த வெளியே வந்த நாளையும் திரும்ப சிறையில போய் என்ன செய்யணும், அதை அனுபவிக்கணும். இதுதான் பரோல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவருக்கு 2 வார காலம். இதுவெல்லாம் என்ன முறைன்னே தெரியல. எவ்வளவு கேவலமா இந்த ஆட்சி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு பெரிய உதாரணம். இப்படி மக்கள் மத்தியில் நல்ல கருத்துக்களை சொல்லி இந்த தேசத்திற்காக தன்னுடைய உரிமைக்காக போராடிய ஒரு மாணவர் அவர் சிறையில். அவரை சில மாதங்களுக்கு முன்னாக சக மாணவர்கள் போய் பேசுறாங்க. பேசும் பொழுது அவங்க தந்தை கேட்டு பாருங்க, தந்தையினுடைய வளர்ப்பை பாருங்க. அவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, வெளியே வந்துருவான் புள்ள, வந்துருவான், உமர் வந்துருவான், வந்ததுக்கு அப்புறம் இங்கேயே இருக்க வேண்டாம், ஏதாவது வெளியூருக்கு அனுப்பிடுவோம், வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவோம், வெளியூருக்கு அனுப்பிடுவோம், அவருக்கு பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது தந்தை சொல்றானா, ஏன் அனுப்பணும்?
என் புள்ள திரும்பவும் போராடட்டும், நியாயமா நேர்மையா ஒரு வீரனா இருக்கும் பொழுது அவன் திரும்ப போராடி திரும்ப சிறைக்கு சென்றாலும் பரவாயில்லை, அதனால என்ன, என் புள்ள நல்லதுக்கு தானே போறான் என்பதை அந்த தந்தை அவர்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். இப்ப அந்த விதத்துல இதெல்லாம் உணர்ச்சி பூர்வமா கேட்கிறமே ஒழிய நாம வாழ்க்கையில எங்கிட்டா வந்துருத்தானே அப்படி தெரிஞ்சுப்பாவது ஒண்ணுமே இல்லை நமக்கு இல்ல. ஆக இந்த அநியாயக்கார அரசு என்ன செய்கிறது? ஒரு மாணவர் என்று பாராமல் அவருடைய எதிர்காலத்தை சிதைக்க வேண்டும் என்று போராடுபவர்களை கரம் கொண்டு அடக்கி முறியடிக்க வேண்டியது அநியாயக்கார ஆட்சின்னு சொல்லணுங்கிற மாதிரி இவரை இன்னைக்கு வெளியில விட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம். அதே வேளையில போராடுபவர்களை துப்பாக்கி எடுத்து சுடணும்னு சொன்னவன் பார்லிமெண்ட்ல நீ உட்கார்ந்து அழகு பார்த்துட்டு இருக்காங்க. துப்பாக்கி ஏந்தினாலும் நாங்க தேசிய கொடி ஏந்துவோம் என்று சொன்ன ஒரு தேசியவாதி சிறையில், துப்பாக்கி எடுத்து தேச மக்களை சுட்டெறிவோம் என்கிற தேச துரோகி பார்லிமெண்ட்ல. அப்போ இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா பொதுமக்கள் மத்தியிலும் இந்த மாற்றத்திற்கான விதையை தூவ வேண்டும். அப்படிப்பட்ட சமூக மாற்றத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் வாழ்கிற இந்த இந்திய பூமியிலும் கொண்டு வருவனாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.